கடந்த 27/3/2025 அன்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களால் ஒருமனதாக மாண்பு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட
அறிவிக்கப்பட்ட
23 கொண்டு வந்த அரசினர் தனி தீர்மானத்தை நம்முடைய சட்டமன்ற பேரவையில் வரலாற்று மிக்க பேரவை என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக ஆளுங்கட்சி சார்பிலும் எதிர்க்கட்சி சார்பிலேயும் ஒருமனதாக நிறைவேற்றி நடுவண் அரசு கொண்டு வந்திருக்கிற வக்பு வாரிய திருத்த சட்ட முன்வடிவை ரத்து செய்ய வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்று நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம். அந்த தீர்மானத்தை தொடர்ந்து இன்று நடுவண் அரசு நாடாளுமன்றத்தில் அதையும் மீறி இன்று சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று நடுவண் அரசால் நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், அதை திரும்ப பெற வேண்டும் என்று முன்மொழிந்திருக்கிற தீர்மானம் என்பதை நான் மனதார எண்ணி பார்க்கிறேன். எண்ணி பார்க்கிற வேளையில் இந்திய திருநாடு என்பது வேற்றுமையில் ஒற்றுமை. இந்திய திருநாட்டில் மொழிவாரி மாநிலங்கள் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய நாடு என்பது மதத்தின் பெயராலும் இனத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் கட்டமைக்கப்பட்டிருக்கிற ஒரு வலிமையான ஜனநாயக நாடு. எல்லோருடைய உணர்வுகளையும் மதித்து நடக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஜனநாயகத்தினுடைய நிலைப்பாடாகவும் குடியரசின் அரசியல் சட்ட அமைப்பையும் நாம் இங்கே முன்வைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்த முன்னோடி அறிமுகம் செய்த நேரத்தில் ஆதரவும் இருந்தது, எதிர்ப்பும் கிளம்பியது. அந்த ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்பிய காரணத்தினாலே தான் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அணிவிக்கப்பட்டது. கூட்டுக்குழு இந்தியாவின் பல நகரங்களில் சென்று கலந்தாய்வு செய்து அதற்கு பிறகு வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட நேரத்தில் கூட்டுக்குழுவிலேயும் ஆதரவும் எதிர்ப்பும் இருந்தது. அதிலே கூட்டுக்குழுவில் 44 திருத்தங்கள் சொல்லப்பட்டு அதிலே கூட்டுக்குழுவில் 16 திருத்தங்கள் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக அறிவித்த நிலையில் அப்பொழுது ஒருமனதாக ஒரு முடிவு வரவில்லை. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே இதை முன்மொழிந்திருக்கிறார்கள். ஆகவே ஒட்டுமொத்தமாக பார்த்தால் நம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்று முன்மொழிந்திருக்கிற இந்த அடிப்படையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற தீர்மானம் என்பது, சட்ட திருத்தம் என்பது இஸ்லாமிய பெருமக்களுக்கு எதிர் என்று, எதிர்ப்பானது என்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும், இந்திய நாடு முழுவதும் இஸ்லாமிய பெருமக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த போராட்டத்தை மதித்து இன்று இஸ்லாமியர்களும் இந்திய நாட்டின் விடுதலைக்கு பாடுபட்டவர்கள், இங்கே பூர்வீக குடிகள், இந்த மண்ணின் மைந்தர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் உணர்வை நடுவண் அரசு மதித்து இதை மறுபரிசீலனை செய்திருக்க வேண்டும் அல்லது கைவிட்டிருக்க வேண்டும். சில காலம் ஒத்தி வைத்திருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் நான் ஏற்கனவே கூட 27 என்று பேசினேன். இந்த ஒருமனதாக தீர்மானம் வருகின்ற வரையில் நிறைவேற்றக்கூடாது, ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றினால் கூட நல்லது என்று சொல்லியதன் அடிப்படையிலே தான் அங்கே சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்று முன்மொழிந்திருக்கிற அந்த அடிப்படையில் நடுவண் அரசு கொண்டு வந்திருக்கிற சட்டம் இஸ்லாமிய பெருமக்களுக்கு எதிரானது என்ற அடிப்படையில் அதை திரும்ப பெற வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி அமர்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஹசன் மௌலானா.